வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்துருக்குன்னே சொல்லலாம். டெய்லியும் கஷ்டப்பட்டு தான் வீடியோ வந்து போட்டுட்ருக்கேன். 2000 பேர் தான் வந்து பார்க்குறீங்க. பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். சிவராமன் வந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. லட்சுமி அம்மா வந்து பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. என்னங்க ஆச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லைங்க, ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. ஆஃபீஸில் எதுவும் பிரச்சனையா? எப்படிம்மா நான் சொல்லாத விஷயத்தெல்லாம் கூட நீ வந்து அப்படியே மனசுலேருந்து படிக்கிறியே. ஏங்க நம்ம ரெண்டு பேரும் எவ்வளோ ஒத்துமையாக இருக்கோம். உங்கள் மனசில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் தெரியாதா? துளசிக்கு எப்படி கல்யாணம் பண்ணணும்னு இருக்கணும், இல்லாட்டி வேலையில் பிரச்சனையாக இருக்கணும், இது ரெண்டுத்தில் தானேங்க. நான் கூட ஆஃபீஸில் வந்து ஏதோ ஒரு ஃபார்மில் வந்து கையெழுத்து போட்டேனே பத்திரிக்கையை வந்து மேனேஜர்கிட்ட கொடுக்கும்போது. ஆமாங்க, அப்போ இன்னும் ஒரு 6 மாதத்தில் என்னோடய ரிட்டையர்மெண்ட்டுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நான் ஓய்வு பெறணும்னு. அதனால் என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு எனக்கு சுத்தமாக வந்து புரியலை. அதில் 4-5 மாதம் வந்து ஓடி போச்சு. இன்னும் ஒரு மாதம்தான். அதுக்கப்புறம் இந்த வீட்டோட கஷ்டத்தையும் பாரத்தையும் எப்படி நான் தாங்க போகிறேன்னு தெரியல. ஏங்க நானும் வந்து வேலைக்கு போகிறேங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. நானும் ஒரு 30,000 ரூபா கிட்ட வந்து சம்பாதிப்பேன். நீங்களும் ஏதாவது ஒரு வேலைக்கு போகலாம், இல்லை நீங்கள் வீட்டை இருந்து பார்த்துக்கோங்க, நான் வேலைக்கு போய் சம்பாரித்து குடும்பத்தை வந்து பார்த்துக்கிறேன். ரகு தான் வந்து ஒவ்வொரு ரூபாயும் கொடுக்க மாட்டேங்கிறான். வச்சுருந்தாலும் விடுங்க, அவனை பற்றி தான் தெரியும்ல. நம்ம கஷ்டத்தை எப்போதும் நம்ம தானே பார்த்துக்கணும். துளசி வேற பார்க்கணும், தியா வேற இருக்கா. அதனால தான் எனக்கு கொஞ்சம் ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கடவுள் வந்து ஒரு பக்கம் கஷ்டம் கொடுத்தா இன்னொரு பக்கம் சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுக்க போகிறாருங்க, பரவாயில்ல பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப வெற்றியும் துளசி வந்து தியாவையும் கூட்டிகிட்டு வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள்ட்ட பார்க்கலான்னு சொல்லிட்டு உட்கார வச்சுருக்காங்க. ஏங்க என்னாலலாம் அலைய முடியாது, நீங்களே வந்து பார்த்துக்கங்கன்னொன்னே, சரி தியா அங்கிள்கிட்ட எதுவும் பேசக்கூடாது, சமத்தா அமைதியாக இருக்கணும், யார் என்ன பேசினாலும் பேசக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் துளசி வந்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்களை பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. அந்த இடத்துல பாப்பாக்கு கைக்கு வந்து இப்படி இருக்குது, எனக்கு காலுக்கு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தான் எப்போ வந்து சரியாகும்னு தெரியவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே மனசுக்கு வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க நம்ம வெற்றி. நான் இருக்கேன்லம்மா, எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ பாரு அங்கிளுக்கு வந்து கையை தொட்டு பாரு அப்படின்னு சொல்லும்போது தொடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆ தொட்டு தான் பாருன்னொன்னே வலிக்கலை பத்தியா? ஆமாம் வலிக்கலை, கூடிய சீக்கிரம் உனக்கும் இதே மாதிரி தான் நல்லபடியாக வந்து இருக்க போகிறேன் நம்புமா அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளோ சீக்கிரம் ரெடி ஆனீங்க அப்படின்னு சொல்லி நம்ம தியா வந்து கேட்குறாங்க. நம்பிக்கை தாமா எல்லாங்கிற மாதிரி குழந்தைகிட்ட அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல இது எல்லாத்தையும் துளசி வந்து பார்க்குறாங்க. நம்மக்கிட்ட எவ்வளோ வந்து சிரித்து பேசுவாளோ அதே மாதிரி தான் வெற்றிக்கிட்டையும் வந்து பேசிக்கிட்டு இருக்கா. ஓகே எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மகேஷ் மாட்டுக்கு வந்து கேஷுவலாக வந்து அஞ்சலி ரூம்குள்ளே வந்து வராங்க. என்ன எல்லா துணியும் பேக் பண்ணிகிட்டு இருக்க? நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன். என்னது அம்மா வீட்டுக்கு போறியா? ஏன் போகிற, எதுக்கு போகிறேன் எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொன்னோன்னே, எக்ஸாம் வந்திருக்குங்க, தேர்வு எழுதணும்ல, அப்படி தேர்வு எழுதும்போது அம்மா வீட்லேருந்து தான் காலேஜ் வந்து படிக்கிற கல்லூரி பக்கம், அதனால தான் நான் அங்கே போகிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொன்னோன்னே சரி அஞ்சலி போயிட்டு வந்துருன்னு சொல்லிட்டு அவங்க வேற ஒரு ரூமுக்கு வந்து போயிட்டு இப்படி வந்து சொல்லுவான்னு எதிரே பார்க்கல. ஏன் நம்ம வீட்டில் கார் இல்லையா? காரில் ஜம்முன்னு போயிட்டு ஜம்முன்னு வர வேண்டியதானே? ஆவுனா அம்மா வீட்டுக்கு போகணும் அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொல்லிகிட்டே இருக்காங்கிற மாதிரி கோவப்பட்டு பேசுகிறப்ப ஆப்போசிட்டில் 4-5 மகேஷ் வந்துட்டாங்க. டேய் அவள் உன்னை லவ் பண்ணவே இல்லைடா, அதனால தான் உன்னை விட்டு போனால் நிம்மதிங்கிற மாதிரி சொல்கிறா. இந்த வீட்டில் அவள் தனியாக இருக்கா, அவளுக்கு பிடிக்கல. அவங்க வீட்டில் அம்மா வீட்டில் கூட்டம் கூட்டமாக 10-15 பேர் இருக்கனால அஞ்சலிக்கு அதுதான் பிடிச்சிருக்கு, உன்னை சுத்தமாக பிடிக்கலங்கிற மாதிரி ஒரு மகேஷ் பேசுகிற மாதிரியும், இல்லைடா அவள் உன்னை லவ் பண்ணுறா, இருப்பினும் அவளுக்கு தேவை இருக்கிறதுனால தானே இந்த வீட்டை விட்டே வெளியில் போகிறா, மற்ற நாள் எதுவும் சொல்கிறாளாங்கிற மாதிரி சொல்கிறப்ப, ஏய் அவளுக்கும் உனக்கும் சம்மந்தமே இல்லை, கூடிய சீக்கிரம் அவள் உன்னை வேண்டான்னு சொல்லிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போதான்னு சொல்கிறான்னு சொல்லிட்டு மாறி மாறி பேசிகிட்டு இருக்கிறப்ப நிறுத்துங்க, என்ன குழப்பாதீங்க அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க. அஞ்சலி வந்து எப்போதும் என்னோட தான் இருப்பா, அதில் எனக்கு சந்தேகமே இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே அவர் கோவப்படுற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.